வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஜனவரி மாதம் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை உள்ள தனுசு ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. தனுசு ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக இந்த வாரம் தனுசு ராசி மக்கள் தங்களை ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் வைத்திருக்க காலையிலும் மாலையிலும் உடற்பயிற்சி செய்வது அவசியமாகிறது. மேலும் தங்களின் சிந்தனை மற்றும் நல்ல யோசனை வளர்க்க இதுவே சரியான நேரம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் இந்த வழக்கத்தை தினந்தோறும் கடைபிடிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது மற்றும் அதை தொடர்ந்து உங்களின் தினசரி வாழ்க்கையில் பின்பற்ற முயற்சிக்கவும் வேண்டும். தங்களின் பொருளாதார நிதி ரீதியாக தனுசு ராசியை பொறுத்தவரை சனி பகவான் தங்களுக்கு மூன்றாவது வீட்டில் அமர்ந்து பயணிப்பதால் இந்த வாரம் உங்கள் ராசி மக்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் முயற்சிகளையும் முன்னேற்றத்தையும் சிறிதும் குறைக்க வேண்டாம், ஆர்வத்தையும் குறைக்க வேண்டாம். காரணம், இந்த நேரத்தில் உங்கள் செல்வத்தை அதிகரிக்க சாதகமான கிரக நிலைகள் உங்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ப்பை வழங்குகிறது. இந்த வாரம் உங்கள் வீட்டின் பிள்ளைகள் தங்கள் சாதனைகளால் உங்களை பெருமைப்படுத்துவார்கள். இது உங்களை கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட வைக்கும் மற்றும் இது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செயலாகவும் இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உணர்வுகளை மறைப்பதற்கு பதிலாக தங்களின் குடும்ப உறுப்பினருக்கு முன்னால் அவற்றை வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அவர்களும் மகிழ்வார்கள். உங்களின் குழந்தைகளை பாராட்டுவதை முன்னிலையிலிருந்து பாராட்டுவதற்கு முற்படுங்கள், அது நலமாகும். நீண்ட நாட்களாக ஒரு முதலீட்டாளர் அல்லது அதிகாரியை சந்திக்க நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தால் நீங்கள் இப்பொழுது அவரை சந்திக்கலாம். உங்கள் நண்பர் அல்லது நெருங்கியவர்கள் மூலம் அவர்களை சந்திப்பதற்கான வாழ்வான வாய்ப்புகளும் இப்பொழுது இருக்கிறது. ஆகையால் நீங்கள் அதற்கேற்ப உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். இல்லையெனில் அவர்களின் கேள்விகள் உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கலாம். வெளிநாட்டில் நல்ல கல்லூரியில் சேர்ந்து உயர்கல்வி படிக்க வேண்டும் என்ற ஆசையில் உள்ள தனுசு ராசி மாணவர்களுக்கு இந்த வாரத்தில் அதற்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் உங்களின் நினைவாற்றல் அதிகரிக்க காலையில் எழுந்து உங்களது பாடங்களை பயிற்சி செய்ய அறிவுறுத்தப்படுகிறது என்று உங்களுக்கு மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் செயல்படுங்கள். நலமாக பாடங்களில் நீங்கள் தேர்ச்சி பெற்றால் வெளிநாடு சென்று படிக்கும் உங்களுடைய ஆசை நிறைவேறும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் தலமாக நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.